1/11/2025 இந்த நாள் இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு. 10 மாதம் எப்படி போச்சுன்னே தெரியல. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் கடக்கிறதுமே ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஆனாலும் சாமி வந்து ஒரு நிமிஷம் கூட கைவிடாமல், எங்கேயுமே வெட்கப்படுத்த விடாமல், சாமி இவ்வளோ தூரம் என்னை வந்து 10 மாதம் கடந்து 11வது மாதத்தை நான் வந்து நிற்கிறேன்றதே அவருடைய பெரிய சுத்த கிருபை தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதமும் சர்ச்சுக்கு போகும்போது நான் வைக்கிற வேண்டுதல் எல்லாத்தையும் சாமி வந்து நிறைவேற்றுவார். அவர் நிறைவேற்றும் போது தான் நான் இது வந்து அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுவேன். ஏசப்பா, நான் இப்போ தானே கேட்டு வந்தேன், எப்படி நீங்கள் இதை பண்ணீங்க, நான் அவ்வளோ பரிசுத்தவான் ஒன்றும் கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய சாமி கூட வந்து நான் பேசுவேன். நான் பேசுறத அவர் கேட்பார். எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்ச நாளுமே கொஞ்சம் வருஷமாகவே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதெல்லாம் நினைக்கும் பொழுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து எனக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. அது என்ன பழக்கம்னு பார்த்திங்கன்னா, என்னை பற்றி யாருன்னா வந்து புகழ்ந்து பேசுனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே கண்ணுக்கு எதிர்க்க புகழ்ந்து தான் பேசுவாங்க. அப்போ புகழ்ந்து பேசும்போது பரவாயில்ல பாப்பு நல்ல ஹெல்பிங் மைண்டு, மிஸ் நீங்கள் சூப்பர், ஏய் சூப்பர் ரீ அப்படிலாம் சொல்லும் போது நான் வந்து அதை ஒரு பெருமையாகவே எடுத்துக்க மாட்டேன். அதே மாதிரி என்னை பற்றி பின்னாடி யாருன்னா பேசுனாங்கன்னா அது எப்படியும் நம்ம காதுக்கு வரும், வராமலாம் ஒரு நாளும் போகாது. ஒரு 10 பேர் பேசுனாங்கன்னா அதில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அக்கா உங்களை இது மாதிரிலாம் சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அப்போவும் வந்து அவங்க சொன்ன வார்த்தைகளால் நான் அதை கொஞ்சம் கூட மனசு வருத்தப்பட்டுக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து பேசுகிறவங்களுக்கு தெரியாதுல்ல நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறேன், நான் நடக்குதுன்னு. அது உண்மை கூட உண்மை இல்லாமல் விஷயம்லாம் கூட இருக்கும். ஆனால் அது மாதிரிலாம் பேசுவாங்க. அதை கொஞ்சம் கூட நான் வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா அது உண்மையே கிடையாது, இவங்களா இஷ்டத்துக்கு ஒன்று பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக தான் இருக்கும். அவங்களாம் வந்து என்கிட்ட அது மாதிரி சொல்லும் போது கூட எனக்கு சிரிப்பு தான் வரும். அதை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கவும் மாட்டேன். பெருமையாக பேசும்போது ஐயோ சூப்பரில், நம்மளை இவ்வளோ வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க பேசுகிறாங்கன்ட்டு ரொம்ப பெருமையாகவும் நினச்சிக்கவே மாட்டேன். என்கிட்ட இருக்கிற குட் குவாலிட்டிஸில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னை பற்றி நானே வந்து பரவாயில்ல ப்ரௌடாக நம்மளுக்கு இவ்வளோ ஒரு நல்ல குணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் அது. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.